ஒரு வழியாக IPLல எல்லா டீமுக்கும் பார்த்தீங்கன்னா கேப்டனை போட்டாங்க. நம்ம எதிர்பாராத கேப்டன்லாம் இந்த தடவை போட்டிருக்காங்க. இந்த தடவை அடிபொலியாக இருக்கும், செம்ம பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஏன்னா சீனியர் பிளேயருக்கும் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டருக்கும் வளர்ந்துட்டுமியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. யங் பிளேயரோட ஆட்டம் இந்த தடவை வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி காத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து IPL வந்து இம்பேக்ட் பிளேயர் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இறங்க பாய், அதை வச்சு தான் அங்கே ஒப்பேத்திட்டு இருக்காங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் இம்பேக்ட் பிளேயர் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு டீமும் அதை நம்பி தான் வந்து பொழப்பு நடத்தி கொண்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பவுலர் தூக்கி உட்கார வச்சார், திடீர்னு பேட்டர் இருக்கிறது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பேட்டர் உட்கார வச்சார், பவுலர் வந்து கூட்டிகிட்டு வரது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அட்டகாசம் தான் வந்து போன வருஷம் ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தாங்க. ரோஹித் சர்மாலேருந்து விராட் கோலிலேருந்து எல்லாருமே இது வேணாம்ப்பா நிறுத்துங்கடா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கேட்கவே இல்லை. இந்த வருஷம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கேப்டனை பற்றி ஒரு ஃபுல் அலசலாக ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா 5 புதிய கேப்டன்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. ஓல்டு கேப்டன் வந்து அப்படியே தான் இருக்காங்க. முதல்ல வந்து புதிய கேப்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி பழைய கேப்டன்லாம் இருந்தவங்கெல்லாம் பார்த்துடலாம். பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிட் ஆகிட்டாரு அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. எஸ்ஆர்ஹெச்சுக்கு அவர் தான் வந்து கேப்டன்சி பண்ண போகிறாரு. அப்புறம் ஹர்திக் பாண்டியா சொல்லவே தேவையில்ல, அங்கிட்டு இருந்து தூக்கிட்டு வந்து நீ இருமாப்பில் நீ தான் எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்தனால அவர் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து கேப்டன்சி பண்ண போகிறாரு. அப்புறமேட்டு சஞ்சு சாம்சன் சொல்லவே வேணாம். சேட்டா வந்து ஆல்ரெடி ஆர்ஆரில் செம்ம ஃபிட்டாக இருக்கார். இப்போ வருத்தப்பட்டு கூட பேசியிருந்தார், எங்கள் அண்ணன் மாதிரி இருந்தவனை எப்படி தூக்கிட்டு போயிட்டீங்களடா அப்படின்ற மாதிரி வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருந்தார். அதாவது ஜாஸ் பட்லரை பற்றி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆர்ஆர் வந்து கேப்டன்சி பண்ணுறவங்க நல்லாவே தெரியும். அப்புறம் சுப்மன் கில் இந்தியாவுக்கே வைஸ் கேப்டனாக இருக்கார். அந்த டீமுக்கு வந்து கேப்டனாக இல்லைன்னா எப்படி அப்படின்ற மாதிரி போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் அவர் தான் கேப்டனாக இருக்கார் ஜிடிக்கு. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ருத்து கடைசியாக வந்தார், விநாயக் மகாதேவ்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக தான் பண்ணிகிட்டு இருக்காரு. எங்கள் டீமில் தான் அப்பப்போ வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, ஃப்யூச்சரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா தலையோட இது வழிநடத்தலில் சூப்பராகவே அவர் வந்து கேப்டன்சி பண்ண போகிறாரு. புதிய கேப்டன்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஒரு 2 கேப்டன் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஆல்ரெடி ப்ரெடிக்டபிளான விஷயத்தெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடலாம். நம்ம வந்து யாரை திரும்ப நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, அவங்களாம் வந்து கடைசியாக சொல்லிடுறேன். வந்து ஸ்ரேயஸ் ஐயரை வந்து பல கோடி போட்டு எடுத்தனால பஞ்சாபில் வந்து அவர் தான் கேப்டன் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறமேட்டு ரிஷப் பண்ணிட்டு பல கோடி போட்டு அவரை வாங்கினனால எல்எஸ்ஜிக்கு வந்து அவர் தான் வந்து கேப்டன்சி பண்ணுறாரு. அப்புறமேட்டு ரஜத் பட்டிதார், இவரை வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஆர்சிபிக்கு பார்த்தீங்கன்னா கோலி தான்ல மீண்டும் கேப்டன், அவர் இல்லாமல் யார் அப்படின்ற மாதிரி கோலி தான் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா கோலி இல்லாமல் இவரே பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதாரே வந்து கேப்டனாக போட்டாங்க. அப்புறமே நம்ம ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 2 கேப்டனை தான். பல கோடி போட்டு வெங்கடேஷ் ஐயரை வாங்கியிருக்கியே மாப்பிள்ள, அவரை தானே கேப்டனாக போட போகிற அப்படின்னு. இருங்கடா, அவர்லாம் எதுக்கு, சீனியர் மாப்பிள்ளை நம்மள்கிட்ட ஒருத்தர் இருக்காரு, அவரை விட்டு நம்ம அவருக்கு போயிட முடியுமா, போடு ரஹானேவை கேப்டன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல இருந்தார், வாய்ப்பு நல்லா கிடச்சிச்சு. பார்த்தீங்கன்னா எங்கிட்ட எங்கிட்டோ போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போய் செட் ஆகிட்டாரு. நீ கேப்டன்சி பண்ணு மாப்பிள்ள, உனக்கு பல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, போன தடவை கப் அடித்தோம், லோடிங்கை அடிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பி வந்து அவர் கேப்டன்சியை வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறமே நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி KL ராகுல் தான் வந்து டெல்லிக்கு கேப்டனாக இருக்க போகிறாரு, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்ன நிலையில் அவர்லாம் இல்லை மாப்பிள்ள, நீ பேசாமல் இரு, நம்ம பயலை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கோம், இந்தியா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கலக்கிறான், எல்லா இடத்துலையும் கலக்கிட்டு இருக்கான், அவன் இல்லாமலா ஃப்யூச்சரை நோக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷர் பட்டேலை ஆல்ரவுண்டர் பிளேயரான நீ கேப்டன்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கேபிட்டல் சூப்பராக பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இதுதான் எனக்கு இந்த ரெண்டு கேப்டன் தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா கேப்டன்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அணியில் இருக்க இடம் பெறுற சீனியர்ஸ் பிளேயர்ஸாக இருக்கட்டும், யங் பிளேயராக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து இந்த தடவை வந்து எப்படி தாக்கல் பண்ண போகிறாங்க. ஓல்டு அந்த 5 கேப்டன் அப்படியே இருக்காங்க, புதிதாக இந்த வரவுகள் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க. டீமில் வந்து நான் தாண்டா கப்படிச்சு கொடுத்தேன், எனக்கே பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லி விரட்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டு மனம் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் பேசுனதெல்லாம் நம்ம கேட்டிருந்தோம். அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி இந்த தடவை நாங்கள் கப்பை அடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு இன்னைக்கு வீடியோவாக விட்டுக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து அத்தனை வீடியோ வருது, என்ன மாப்பிள்ளை பண்ணுறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜத் பட்டிதாராக இருக்கட்டும், தினேஷ் கார்த்திகா இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் கோச்சாக இருக்கார் பார்த்தீங்கன்னா, எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த 18வது வருஷம் 18வது கப்பு நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க போட்டி போட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 10 கேப்டனில் எந்த கேப்டன் வந்து அந்த கோப்பையை கையில் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் எல்லாம் VPL பார்க்காதவங்க கூட பார்த்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீமதி வந்தனா ஃபைனல் வரைக்கும் வந்து ஆர்சிபி கப்பை அடித்து கொடுத்தாங்க. இவங்க தான் அடிக்கலை, நாங்களாச்சும் அடித்து கொடுக்குறோன்னு பண்ணாங்க. போன வருஷம் எவன் கண்ணு வச்சான்னு தெரில, பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் கூட வர முடியாமல் கடைசி நிலையில் பரிதாப நிலையில் தள்ளப்பட்டு வெளியிலே போயிட்டாங்க. மும்பையும் டெல்லியும் பார்த்தீங்கன்னா செம்ம பலமாக இருக்குது. அவங்களோட பலப்பரீட்சை வந்து நாளைக்கு நடக்க போகுது. நாளைக்கு வந்து VPLோட ஃபைனல் நடக்க போகுது. அதுக்காக நான் வந்து ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் அது கண்டிப்பாக ஒரு புதுசாக ஒரு நல்ல வீடியோவாக வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் லெஜண்ட்ஸ் மாஸ்டர்ஸ்க்குன்னு ஒரு நடந்துக்கிட்டு இருக்குது கிரிக்கெட் லீக்கு. அதை பார்க்கும்போது என்னடா வின்டேஜில் ஆடின மாதிரி இப்படி ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சச்சின் யுவராஜ் எல்லாம் அப்போ பார்த்தோம்ல அந்த மாதிரி இருக்குது, வேற லெவலில் கொளுத்தி எடுக்கிறாங்க, அப்படி விளையாடுறாங்க. பார்க்கும்போதே கண்ணில் ஒத்திக்கலாமோன்னு இருக்குது. அதான் 6 4 இதெல்லாம் அடிக்கிறாங்கல்ல, கொஞ்சம் கூட அவருக்கு 50 வயசுக்கு மேலேங்க சச்சினுக்கு, பார்த்தா பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காரு. அது நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து ஃபைனல் இப்போ நடக்க போது அந்த லெஜண்ட்ஸ் தான் வந்து ஃபைனல் வந்திருக்காங்க. நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். நான் I think 15ஆம் தேதின்னு நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன் ஃபைனல்ஸு. நாளைக்கு வந்து விபிஎலோட ஃபைனல் நடக்குது. அதை நம்ம கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணி போடலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த லெஜண்ட்ஸ் கிரிக்கெட்டையும் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி போடலாம். இவ்வளோ நாள் இதை மிஸ் பண்ணிட்டியாடா அப்படின்ற மாதிரி எனக்கே வருத்தமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு டீமோட அனலைஸ், அதாவது வந்து யார் வந்து ஃபஸ்ட்டு வந்தால் நல்லாயிருக்கும், யார் ஒன் டவுன் வந்தால் நல்லாயிருக்கும், இவங்க ஃபினிஷராக இருந்தால் நல்லாயிருக்கும், இம்பேக்ட் பிளேயராக வந்து இவங்கெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இவங்கெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டீமுக்குமே ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் அடுத்தடுத்து வந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த IPL திருவிழாவில் ஃபுல்லாக 74 நாளுமே பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஒவ்வொரு வீடியோ வந்து ஒவ்வொரு வீடியோவில் நீங்கள் முடிஞ்சால் வந்து 3-4 வீடியோ கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ப்ரெடிக்ஷன் வீடியோ பண்ணணும், யாருக்காச்சும் இன்ஜுரி ஆச்சுன்னா அதையுமே நம்ம அப்டேட் பண்ணி கொடுக்கணும். ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து புதுசாக வந்து வந்திருக்காரு, இப்போ தான் இன்னைக்கு களை இறக்குறாங்க அப்படின்னா ஒரு அப்டேட்லாம் வரும். இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவாக பண்ணி இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்க முடியும்.